ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் தியானிகா பேசுகிறேன். நான் உங்களில் ஒருவன், நான் உங்களின் தோழி. நமக்காக இயற்கையை படைத்த கடவுளுக்கு ஒரு வணக்கத்தை சொல்லிடுவோம். இன்னைக்கு திருமண நாளாக இருக்கட்டும், பிறந்த நாளாக இருக்கட்டும், கொண்டாடுற அனைவருக்கும் ஒரு வாழ்த்துக்கள். இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா வந்து எங்கள் வீட்டு ஸ்பெஷலில் ராகி சேமியா தான் செஞ்சுருக்கேன். வாங்க அதை எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. இன்னைக்கு ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். என்ன ரெசிபின்றதை வீடியோவில் காட்டுறேன்னு தெரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு ஸ்டவ் அந்த மாதிரி பற்ற வச்சுக்கோங்க. இப்போ கடாயில் வந்து ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இந்த ராகி சேமியா தான். அனில் பிராண்ட்லேருந்து நான் ராகி சேமியா வாங்கியிருக்கேன். அதை தான் வந்து செய்ய போகிறேன். இப்போது சேமியாவை கொஞ்சம் தண்ணியில் படுற மாதிரி வச்சுக்கலாம். ஏன்னா சேமியா வேகணும். உங்களுக்கு தண்ணி கம்மியாக சேர்க்கணுன்னா கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு பாக்கெட் ஃபுல்லாக சேர்த்ததுனால சேர்த்துருக்கேன். ஒரு அஞ்சு நிமிஷம் இல்லை பத்து நிமிஷத்தில் சேமியா வந்து வெந்துடும். ஈஸியான மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆகிடும். வேகட்டும் சேமியா. அடுத்ததாக இந்த டிஷ் செய்கிறதுக்கு தேவையான ஒரு முக்கியமான பொருள் தான் என்னென்னு பார்க்குறீங்களா? இதுதாங்க அந்த தேங்காய். தேங்காவை நம்ம இப்போ துருவி எடுத்துக்க போகிறோம். யாருக்கெல்லாம் அந்த மாதிரி தேங்காய் தண்ணியை குடிக்கிறது ரொம்பவே பிடிக்கும்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அப்படியே இந்த தேங்காய் தண்ணியை குடிச்சிருவோம். இப்போது சேமியா வெந்துடுச்சான்னு பார்ப்போம். சேமியா வெந்துடுச்சு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தேங்காய் திருவும் போது ஃபஸ்ட்டு வர்றது யார் சாப்பிடுவீங்கன்னு சொல்லிட்டு கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு இது ரொம்பவே பிடிக்கும். தேங்காய் திருவுனதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு வர்றதை இப்படி எடுத்து சாப்பிட்டாதான் கொஞ்சம் தேங்காய் திருவுறதுக்கு அர்த்தமே அப்படின்னு நினச்சிட்டு நானும் எப்போவுமே சாப்பிட்றது தான். ரொம்ப சூப்பராக தேங்காய் துருவி எடுத்தாச்சு, பார்த்தீங்கன்னாவே தெரியும். வாங்க இப்போ சேமியா செய்யலாம். இப்போது நம்ம வேக வச்சுருக்கோம் இல்லையா, எவ்வளோ சேமியா தேவையோ அவ்வளோ சேமியா நம்ம எடுத்துக்கலாம். நான் சாப்பிட்ற அளவுக்கு தான் எடுத்துப்பேன். ஏன்னா வந்து அதிகமாக எடுத்தால் சாப்பிட முடியாது. ஸோ ரெண்டு கரண்டி வேணும்னா நம்ம செஞ்சுக்கலாம். இதுலேயும் மிச்சம் வச்சாலும் வைப்பேன்னு நினைக்கிறேன், அம்மா சாப்பிடுவாங்க. இப்போ என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம துருவி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த துருவல் தேங்காவை இதில் சேர்த்துக்க போகிறோம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. எனக்கு தேங்காய் துருவல்னால் ரொம்ப பிடிக்கும். உடலுக்கும் ரொம்ப நல்லது தேங்காய் பால் நம்ம குடிச்சிக்கிட்டே வந்தோன்னா.
அடுத்ததாக சேர்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா ப்ரௌன் சுகர் தான் நான் எடுத்திருக்கேன். வாங்க, உங்களுக்கு வந்து இது வேறு டப்பா தான், நான் கடையில் தனியாக வாங்கினேன், அதுதான் இப்போ காட்டுறேன் பாருங்கள். எவ்வளோ வேணுமோ போட்டுக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்பூன் ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். உங்களுக்கு சுகர் அதிகமாக சேர்ப்பீங்க அப்படின்னா சேர்த்துக்கலாம், இன்னொரு ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். இன்னும் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஒயிட் சுகர் சேர்க்கறதுக்கு பதிலாக ப்ரௌன் சுகர் சேர்த்திங்கன்னா இன்னுமே நல்லது தான் உடம்புக்கு. இப்போ எல்லாத்தையுமே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணலாம். நான் வீடியோக்காக கையில் காட்டியிருக்கேன், நம் கையில் சாரி வீடியோக்காக ஸ்பூனில் காட்டியிருக்கேன். உங்களுக்கு வந்து கையில் வேணுன்னா கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா கையில் மிக்ஸ் பண்ணுறியேம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கள் ஆச்செல்லாம் எங்களுக்கு கையில் தான் மிக்ஸ் பண்ணி தருவாங்க. ஸோ இது எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அவங்க அடிக்கடி செஞ்சு தருவாங்க. இப்போ தான் செய்கிறதில்ல, அவங்க இல்லைன்றதுனால. சரி இன்றைக்கி செய்யலாமேன்னு தோணுச்சு. அம்மாவும் காலையில் ஒரு டென் மினிட்ஸில் ஒரு ஏதாவது பிரேக்ஃபாஸ்ட்டு செஞ்சு தா சாப்பிட்றதுக்கு பசிக்குதுன்னு சொல்லி ஆறு மணிக்கே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க எப்போவுமே பசி தாங்க மாட்டாங்க. ஸோ அதனால் அவங்களுக்காக இந்த பிரேக்ஃபாஸ்ட்டு டென் மினிட்ஸில் ரெடி பண்ணியாச்சு. வாங்க எல்லோரும் சேர்ந்தே சாப்பிடலாம்.